Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு உள்ள நிறைய லேடிஸ்க்கு கேட்குற ஒரு முக்கியமான கேள்விக்கான விடை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்னைக்கு collagen அப்படிங்கிறது ஒரு பெரிய மேஜிக் வேர்ட் மாதிரி இருக்குது. என்னோட ஸ்கின்ல வந்து எலாஸ்டிக் தன்மை சீக்கிரம் போயிடுது, சுருக்கம் வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர். ஆனால் அதை ஒரு டேர்மாக வந்து ஒரு ஃபேன்சியாக என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா collagen. சி ஃப்ரெண்ட்ஸ், collagen அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு புரதம். அந்த புரதம் வந்து நம்மளோட எல்லா ஸ்கின்னுக்கு மேலேயும் ஈவன் குருத்தெலும்புகளுக்கு உள்ள கூட எல்லா இடத்துலையும் இருக்கிறது இந்த collagen தான். நீங்கள் யாரெல்லாம் ஸ்கின் பற்றி ஒரி பண்ணுறீங்களோ, உங்கள் யாருக்கெல்லாம் ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி தன்மை குறைஞ்சிருக்கு, சுருங்க ஆரம்பிக்குது, ட்ரையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாம் ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தா தெரியும், உங்களோட மூட்டுகள் கூட நீங்கள் நடக்கும்போது கொடக் கொடக்குன்னு ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னா, நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, இது ஸ்கின்னுக்காக ஸ்பெஷல் வீடியோ மட்டும் இல்லை. ஆனால் ஸ்கின்னுக்காக தான் நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனால் இந்த ரெமடி எடுக்கும்போது, இதில் சொல்லியிருக்கிற இன்டேக் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த உள்ள நம்ம குருத்தெலும்புகளுக்கு மேலேயும் அந்த புரதங்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஆனால் எல்லாமே எப்போனா ரொம்ப வயசாயிருச்சு அப்படின்னா ஒரு ஏஜுக்குன்னு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. ஒரு சில வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம உடம்புல வந்து collagen செக்ரீஷனும் இருக்கும். ஆனால் ரொம்ப சீக்கிரமே இன்னைக்கு நிறைய பேர்களுக்கு ரொம்ப சீக்கிரம் அப்படின்னா ஒரு 40 வயசுலேயே 40லேருந்து 50, 55 எல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு பருவம் தான். ஆனால் அந்த கண்டிஷனில் தான் நிறைய பேருக்கு இந்த collagen பிரச்சனை வருது. ஆனால் அப்போதான் பார்த்தீங்கன்னா நம்மள எல்லாருமே நிறைய பேர், அதுவும் மெயினாக லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கின் பற்றி ரொம்பவே ஒரி பண்ணுவோம். ஏன்னா அந்த டைமில் தான் நம்ம ரொம்ப உழைச்ச ஒரு செட்டிலுக்கு வர்றதுக்காக நல்லா உழைக்கிற ஒரு டைமாக இருக்கும். ஸோ அப்போ தான் நம்மளோட ஸ்கின் கேர் பற்றியும் ஐயோ எனக்கு இந்த மாதிரி collagen குறையிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே வந்து லூஸ் பண்ணிடுறோம். ஸோ அதுக்காக தான் மெயினாக நான் ஸ்கின்னுக்குன்னு நான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் இந்த ஸ்கின் இது எடுக்கும்போது உங்களுக்கு நிறையா உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கன்ஸில் இருக்கிற குருத்தெலும்பு மேலே கூட இந்த புரதம் வந்து வளர ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்சம் வந்து செக்ரீஷன்ஸ் வந்து கூட ஆரம்பிக்கும். அதுக்காக ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தில் as I said, இது வந்து ஒரு ஸ்கின்னுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன். ஸோ அப்படிங்கிறப்போ ஸ்கின்னுக்கான காலையில் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு மாஸ்க்கும் இரவு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமும் இதில் இருக்குது எக்ஸ்டர்னலாக. அண்ட் இன்டேக்காக உள்ள நம்ம என்ன எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டால் எப்படி இந்த collagen வந்து இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறதுக்கும் இந்த ஒரு வீடியோவில் கண்டென்ட் இருக்குது. அண்ட் முக்கியமாக ஒரு மேஜிக் அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது இந்த வீடியோவில் முடிவில். ஸோ அந்த புள்ளியை நீங்கள் டெய்லி நீங்கள் தூண்டிட்டு வரும்போது, அதாவது ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுக்கு உங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இருந்து தேவை மினரல்ஸ், தேவைப்படுற மினரல்ஸ்லாம் வெளியேறாமல் தவிர்க்கப்பட்டு திருப்பி உங்களோட ரத்தத்திலே அது வந்து உறிஞ்சப்படும் போது இந்த எலாஸ்டிசிட்டி, அதாவது இந்த collagen குறையிற விஷயம் வந்து நல்லாவே கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது உங்களோட ஸ்கின்ல ட்ரைனஸ் இருக்குது, இந்த மாதிரி ரிங்கிள்ஸ் இருக்குது, collagen குறையுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்குரிய ரெண்டு பேக். முதல் பேக் வந்து ஒரு பெரிய அரு மருந்துனே சொல்லலாம். இது வந்து ஜாதிக்காய் பொடி. ஸோ இந்த ஜாதிக்காய் பொடியில் உள்ள அவ்வளோ மினரல்ஸும் விட்டமின்ஸும் உங்களுக்கு ஸ்கின்ல வெளியில் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறது மூலமாக அழகாக இதில் இன்க்ரீஸ் ஆகிறதையும் அந்த ட்ரைனஸ் மாறுறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ வாரத்தில் ஒரு 4 நாளைக்கு தேவையான அளவுக்கு ஜாதிக்காய் பொடி எடுத்துட்டு அதில் ரோஸ் வாட்டர், தண்ணி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மில்க். ஸோ கண்டிப்பாக மில்க் வந்து ஆயிலாக கொடுக்கும் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு ஆயில்னஸ் இருக்குன்னா உங்கள் ஸ்கின்ல collagen நல்லா இருக்குன்னு அர்த்தம். பிம்பிள்ஸ் வந்து இருக்குது அப்படின்னால நீங்கள் இதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. ஸோ ட்ரைனஸாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வறண்டு ஸ்கின் வந்து அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ இந்த பால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா கூட ரோஸ் வாட்டரும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதை ஒரு பேக் மாதிரி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டு இது வந்து பகலில் யூஸ் பண்ணுங்கள். இல்லை சப்போஸ் ஒரு ஈவினிங் வெளியில் போயிட்டு வர்றோம், அதுக்கப்புறம் வெளியே போக மாட்டோம்னு இருந்தாலும் அந்த ஒரு 4-5 மணிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நைட் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடம்க்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் ரெகுலராக ஜென்டலாக ஏதாவது சின்னதாக ஒரு ரொம்ப மைல்டான மாய்ஸ்சரைசர் வச்சுருப்பீங்களே, ஸோ அந்த மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம பகலில் யூஸ் பண்ணுற ஒரு பேக். அடுத்து நைட்டு வந்து ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணுற ஒரு சீரம்னு கூட நீங்கள் சொல்லலாம். பட் ஆயில் தான், பட் அதை சீரமாகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, நீங்கள் என்ன ஒரு கண்டெய்னரில் எடுக்கிறீங்களோ அதில் 25% வந்து நம்மளோட விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. 75% வந்து ஜொஜோபா ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறையா எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது, இல்லைன்னா ஆன்லைனில் இருக்குது. ஸோ அது வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும், ஏன்னா இது கேஸ்டர் ஆயில் வந்து ரொம்ப டென்ஸ்டாக இருக்கனால மிக்ஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 25 சொட்டு ரோஸ் ஹிப் எசென்ஷியல் ஆயில். ஏன்னா இருக்கிறதுலே ஒரு மேஜிக் எசென்ஷியல் ஆயில் இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து ரோஸ் ஹிப் எசென்ஷியல் ஆயில் தான். ஸோ அதிலிருந்து ஒரு 20 to 25 சொட்டு விட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வச்சுட்டு நைட் படுக்கும்போது ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு மாய்ஸ்சர் ஆகிற அளவுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப சொத சொதன்னு தடவ வேண்டாம். அதே மாதிரி பத்தாமல் 5 சொட்டு 10 சொட்டும் தடவ வேண்டாம். ஸ்கின் வந்து மாய்ஸ்சராக அப்படி க்ளோவாக தெரியும். ஸோ அப்படி தெரிகிறதுக்கு எந்த அளவு வேணுமோ அது மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். நீங்கள் அப்படியே தூங்கிடலாம். காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் எதை வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்களோ உங்களோட வீட்டில் உங்கள் ஃபேஸ் வாஷ் அதை வச்சு மைல்டாக நீங்கள் வாஷ் பண்ணலாம். இல்லைன்னா கடலை மாவு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆர் பச்சை பயிறு, சிலர் கடலை மாவு சேராது. ஸோ அவங்க பாசி பயிறு மாவு வச்சும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பட் அதுக்குள்ளே ஸ்கின்குள்ளே நல்லாவே அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிருக்கும், அப்சர்வ் ஆகிருக்கும். ஸோ இந்த ரெண்டும் வந்து ஒரு பேக். அண்ட் நான் சொன்ன மாதிரி இன்டர்னலான விஷயங்கள் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா இது வந்து ஒரு புரதம். இந்த புரதம் கண்டிப்பாக ஜென்ரேட் ஆகிறதுக்கும் சில விட்டமின் அண்ட் மினரல்ஸ் வேணும், அண்ட் நல்ல ஃபைபரும் வேணும். அந்த வகையான ஒரு உணவு நான் சொல்கிறேன். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிற ரெண்டு விஷயம். ஒன்று காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கிறது, இன்னொன்று நைட் படுக்கும்போது எடுக்கிறது. ஸோ ஃபஸ்ட் மார்னிங் ஆலி விதை. ஸோ இந்த ஆலி விதையை ஒன்று மென்று சாப்பிடலாம், இல்லை பொடி பண்ணி வச்சு அதை நீங்கள் உங்களோட எந்த உணவு தோசை மாவில் அந்த மாதிரி எதுலனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இல்லை இட்லி பொடி மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆர்எஸ் இன்றைக்கி நல்ல சில பிராண்ட்ஸில் கேப்சூலாக கிடைக்குது. அதில் 2 கேப்சூல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்புறமும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் இருக்கிற ஒமேகா 3 கண்டென்ட் வந்து ரொம்ப அருமையாக இந்த collagen ப்ரொடக்ஷனுக்கும் சரி, கொலாஜனை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அதை வந்து நம்ம உடம்புல அப்சர்வ் பண்ணுறதுக்குரிய அந்த ஒரு சக்தியும் சரி இந்த ஒமேகா 3 வந்து ரொம்ப அழகாக கொடுக்குது. அண்ட் நைட் படுக்கும்போது சியா சீட்ஸ் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஒரு ஆஃப்டர்நூன் போலவே அதை ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா பொம்முன்னு வந்துடும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் தான். ஸோ அப்படி வந்து வந்து நல்லா பொம்முன்னு இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அதை நைட்டு படுக்கும்போது அந்த சியா சீட்ஸ் தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் ஜாதிக்காய் பவுடர், நான் பேக்குக்கு சொன்ன அதே ஜாதிக்காய் பவுடர் தான். ஸோ அதை இதில் மிக்ஸ் பண்ணி நைட் படுக்கும்போது குடிச்சிங்கன்னா தூக்கம், ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சரியாக தூங்கி இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக ரொம்ப சீக்கிரமாக வந்திருக்கும். அந்த மாதிரி மலச்சிக்கலுக்கு தவிர்க்கிறதுக்கும் இந்த ஜாதிக்காய் ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல சொல்லுவாங்களே ஃப்ரீ ரேடிக்கல் தாக்கம் அப்படின்னு இன்னைக்கு நிறைய கேள்விப்படுறோம். அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆன உடனே நம்ம உடம்புல எலக்ட்ரான், அந்த எலக்ட்ரான் புரோட்டான் பம்புன்னு இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு நம்மளோட செல்ஸ்லாம் ஃபாஸ்ட்டாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு பெரிய அருமருந்தாக இருக்குது. ஸோ இதை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா சியா சீட்ஸ் நம்மளுக்கு நிறைய வீடியோவில் நானும் சொல்கிறேன், நிறைய நீங்களும் யூடியூப் பார்ப்பீங்க.
அதில் இருக்கிற கண்டென்ட் கூட நீங்கள் அதில் நியூட்ரியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலும் தெரியும். நானே வந்து வாட்டர் மெலனை எப்படி எடுக்கணும், சியா சீட்ஸ் மிக்ஸ் பண்ணி ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயும் நான் அதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு வரும்போது தூக்கம் நல்லா வரும், எந்த தேவையில்லாத சிந்தனைகள் நம்மளுக்கு ஓடாது. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் குறையும் போது சீக்கிரமே collagen ப்ரொடக்ஷன்ஸ் குறையிற விஷயமும் தவிர்க்கும், நல்லா collagen ப்ரொடக்ஷன்ஸும் இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா விட்டமின் சியும் அதுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அதில் இருக்கிற அந்த விட்டமின் சியும் அதுக்கு வந்து ரொம்ப உதவியாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் வந்து ஒரு 2-3 சொட்டு நம்மளோட எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். இன்னும் அதிகமான விட்டமின் சி கிடைக்கும். ஸோ அதுவும் சேரும்போது இன்னும் நம்ம வந்து இளமையாக இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போது மார்னிங் வந்து ஆளி விதையும் இரவு இந்த ஒரு பானத்தையும் நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு, நான் சொன்ன எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ண 2 விஷயங்களையும் காலையும் இரவும் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லாவே சேஞ்சஸ் ஆரம்பிக்கும். ஸோ இதோடு சேர்ந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு அக்குபஞ்சர் மேஜிக் அக்குபஞ்சர் புள்ளி. ஸோ அது வந்து இந்த collagen ப்ரொடக்ஷனுக்காக மட்டுமே இல்லை, இன்றைக்கி பிரச்சனையே நிறைய பிரச்சனைகளில் நம்ம உடம்புல இருந்து சத்துக்கள் வெளியேறுது. தேவைப்படுற சத்துக்கள் நிறைய நம்ம வந்து நேரம் கெட்டு சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, நிறைய விஷயங்கள்னால நம்மளுக்கு வந்து டயபெட்டிஸாக இருக்கும்போது ஸோ இதெல்லாம் வந்து சத்துக்கள் வந்து வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ அந்த சத்துக்கள் நம்மளுக்கு உடம்புக்குள்ளே திருப்பி உறிஞ்சப்பட்டு நல்ல விதமாக இருக்கணுன்றதுக்கான ஒரு புள்ளி தான். ஏன்னா அந்த மினரல்ஸ் எல்லாமே collagen ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுக்குரிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி K2, இது காலில் இருக்குது. நான் அதோட லொக்கேஷன் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு புள்ளியை ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை மட்டும் எப்போ வேணும்னாலும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப லைட்டாக மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே இந்த மாதிரி ஒரு பென் வச்சோ, இல்லைன்னா நல்லா கை வச்சோ, இல்லை பெண்ணோட இந்த மாதிரி ஒரு டிப் வச்சோ ஒரு 10 டைம்ஸ் வந்து ஜஸ்ட் இப்படி ஒரு சர்க்குலர், அதாவது கிளாக் வைஸாக மட்டும் சுற்றி விட்டீங்கன்னா இது வந்து கிட்னிக்குரிய அருமையான ஒரு சக்தி கொடுக்குற புள்ளி, நெருப்பு கொடுக்குற புள்ளி. ஸோ அதன் மூலமாக கிட்னிக்கு நல்லா எனர்ஜி கிடச்சி தேவையில்லாமல் இந்த மாதிரி லீக்கேஜஸ், தேவையில்லாத மினரல்ஸ்லாம் வெளியே போகிறத தவிர்த்து திருப்பி ரத்தத்திலேயே நல்ல தாது உப்புக்கள் கலந்து உங்களுக்கு இந்த collagen ப்ரொடக்ஷனுக்கு அந்த தாது உப்புக்கள் நல்லாவே ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு அக்குபஞ்சர் புள்ளி வந்து நீங்கள் எது செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த புள்ளியை கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பியூட்டி ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவாக மட்டும் பார்க்காதீங்க.
இதில் நிறைய உங்கள் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. நீங்கள் இதை எடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி அந்த collagen உற்பத்தி நல்லா அதிகமாகும் போது உங்களுக்கு வந்து அந்த உடம்பு வலி எங்கெங்கன்னா இந்த ஜாயின்லலாம் பெயின் இருக்கோ அது கூட நிறைய பேருக்கு குறையுதுன்னு சொல்லி எனக்கு ஏற்கனவே என்னோட பேஷண்ட்ஸ் நிறைய பேர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ரெமெடி எடுக்கும்போது மலச்சிக்கல் நல்லா போயிடும். ஸோ வாயுக்கள் தங்காது. அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெயின் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல விஷயங்களுக்காகவும் உடம்பு சம்மந்தப்பட்டதற்காகவும் இதை கன்சிடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற ஒரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.